Mind blowing Vellore.
வணக்கம். வேலூர்னு சொன்னவனே எல்லோருக்கும் ஞாபகம் வருது வேலூர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயில் தான் வரும். ஏன்னா ஆடி மாசம்னா சிறப்பம்சம் இந்த தேவி கருமாரியம்மன் கோயில் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த தேவி கருமாரியம்மன் கோயிலோட வருகின்ற பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதற்காக இங்கே வரும் பக்தர்களிடம் இந்த அம்மனை பற்றி சிறப்பம்சங்களை நாம் கேட்டு அறிஞ்சிக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இந்த அம்மனை பற்றி சிறப்பம்சம் என்ன?
இந்த அம்மன் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த இந்த கோயில் வந்து டிஃப்ரெண்ட்டாக என்னன்னா, இந்த கருவறையை வந்து கருங்கல்லால் செய்யப்பட்டது, கலைநயத்தோடு செய்யப்பட்டது. அது உதாரணமாக வந்து இந்த கருவறையில் நான்கு பக்கமும் வந்து ஒரே கல்லில் ஆன செயின் மாதிரி இருக்கும். அந்த கல் வந்து சிற்பக்கலையோட கலைநயத்தோடு சேர்ந்துருக்கிறாங்க. அந்த அண்ணன் இவர் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொன்றையும் வந்து பார்த்து பார்த்து இந்த கோயிலை செஞ்சிருக்கிறாரு. அதனால் இந்த பக்தர்கள் வந்து அருமையாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே அருகிலே வந்து மாநகராட்சி இருக்குது, கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இங்கே வரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த சிறப்பாக வந்து இந்த கோயிலை வந்து கும்பிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த சக்தியான அம்மன் இந்த கோயில் வந்து எப்பவுமே வந்து புனிதமானது. அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகம் வர பத்தாம் தேதி வந்து சிறப்பாக வந்து பண்ணுறாரு. இது வரைக்கும் இந்த வேலூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மாதிரி யாரும் பண்ணல. இதற்கு உதாரணம் இந்த பின்னால் இருக்கிற கும்பாபிஷேகம் தான். இது வந்து சிவகங்கை மாவட்டத்திலேருந்து பிள்ளையார்பட்டி இந்த ஊரில் வந்து இந்த கும்பாபிஷேகமே அரண்மனை செட்டு மாதிரி இது வரைக்கும் யாருமே பண்ணல. இது நல்லா திரும்பி பார்த்தா தெரியும். ஒரு பேஸே வந்து ஒரு மூணு அடி உயரத்தில் உயர்த்தி மக்கள் அனைவரும் கண்டு களிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோட, தரையில் இருந்தால் சில பேர் தெரியாது, பேஸே வந்து மூணு அடி உயர்த்தி நல்ல யாகம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட முறையில் யாகத்தை பண்ணிட்டு மக்கள் கண்டு கணிக்கணும். அந்த இந்த கிரவுண்டை வந்து வெங்கடேஸ்வரா பள்ளியில் அவங்ககிட்ட கேட்டு வாங்கி பக்தர்கள் வந்து சிரமம் இல்லாமல் பார்க்கணும், சந்திக்கணும், அம்மனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு சிறப்பாக பண்ணுறாரு. அதனாலே இந்த நல்ல பிரம்மாண்ட முறையில் இந்த மகா யாகத்தை மகா கும்பாபிஷேகம் நடக்கிறோம். அனைவரும் இந்த இந்த பார்க்குற பக்தர்கள் அனைவரும் இதை நாங்கள் வீடியோவில் பார்க்காம நேரில் வந்து கண்டு கழிச்சு இந்த மக்கள் அம்மன் அருள் பெறணும் என கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி.